நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. வீட்டுக்கு வெளியே நாய் சத்தம் கேட்டு வெளியே வந்தார் வீட்டு முதலாளி. தனது வீட்டு கேட்டு முன் நின்று கொண்டிருந்த உயர்ஜாதி நாயை அப்போதுதான் கவனித்தார் அந்த வீட்டு முதலாளி. அது நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்ததாக தோன்றியது அவருக்கு. அவரையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தது அந்த உயர்ஜாதி நாய். சற்று வியப்பை தந்தது அந்த முதலாளிக்கு. மேலும் 5 நிமிடம் கழித்து மெதுவாக விசிலடித்து கூப்பிட்டார் அந்த வீட்டு முதலாளி. உடனே அது நாலுகால் பாய்ச்சலில் உள்ளே ஓடி வந்து அவர் அருகே நின்றது. ஆசையுடன் அதன் கழுத்தை தடவி கொடுத்தார் அந்த வீட்டு முதலாளி. பதிலுக்கு அதுவும் அவரது கால்களை நக்கியது. பின்னர் மாடிப்படிக்கு கீழே சென்று படுத்து 10 நிமிடத்தில் சுகமாக உறங்கி போய்விட்டது. இவருக்கோ குழப்பம். ஏதோ செல்வந்தருடைய நாய் என்பது அதன் தோற்றம், கட்டிருந்த பெல்ட்டு, தட்டையான உடம்பு போன்றவற்றில் இருந்து புரிந்தது அந்த வீட்டு முதலாளிக்கு. இங்கே எதற்காக வந்தது என்று குழம்பி நின்றார். சற்று நேரம் யோசித்து கொண்டும் இருந்தார். சரி பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு வந்து விட்டது, நன்றாக நம்ம வளர்ப்போம் என்று நினைத்து எழுந்து குளித்துவிட்டு உடைமாற்றி காலை உணவு முடித்து அலுவலகம் புறப்பட்டு செல்லும் வரை அந்த நாய் அங்கே தூங்கிக் கொண்டு இருந்தது. வேலையாளிடம் சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார் அந்த வீட்டு முதலாளி. மாலை வந்து பார்க்கும்போது நாய் அங்கு இல்லை. விசாரிக்கும் போது மதியமே சென்று விட்டதாக சொன்னார் பணியாளர். மறுநாள் காலை மறுபடியும் அதே நேரம் அதே நாய் அதே போல் உள்ளே வந்து இவரிடம் சற்று உலாவிவிட்டு அதே இடத்தில் தூங்கிவிட்டு மாலை வந்து பார்க்கும்போது அந்த நாய் அங்கு இல்லை. இந்த சம்பவம் பல நாட்களாக தொடர்ந்தது. வேலையாளை விட்டு பின்தொடர்ந்தும் நாய் எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு நாள் ஒரு துண்டு சீட்டில் விவரம் எழுதி கழுத்தில் கட்டி அனுப்பினார் முதலாளி. மறுநாள் அந்த நாய் வரும்போது கழுத்தில் வேறொரு துண்டு சீட்டு இருந்தது. படுத்துவிட்டு உருண்டு புருண்டு சிரிப்பதை பார்த்த வேலையாளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னடா நம்ம முதலாளி இப்படி உருண்டு புரண்டு சிரிக்கிறாரே, என்னாச்சு இவருக்கு, அப்படி அந்த கடிதத்தில் என்னதான் எழுத்து இருந்துச்சு அப்படின்னு வேலைக்காரனுக்கு ஒரே பதட்டம். அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே ஆர்வம் கூட இருந்துச்சு. அப்படி என்னதான் எழுதியிருந்தது? அன்பு மிக்கவருக்கு வணக்கம். இந்த நாய் என்னுடையதுதான். இது என்னுடைய மனைவியின் காட்டுக்கூச்சலால் விடிய விடிய தூங்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. சில நாட்களாகவே காலை வேளைகளில் காணாமல் போய்கொண்டு இருந்தது. தங்கள் கடிதம் மூலம் தங்கள் வீட்டில் அது நிம்மதியாக உறங்கி எழுந்து வருவதை அறிந்து கொண்டேன். தங்களது அன்பிற்கு மிக்க நன்றி ஐயா என்று எழுதியிருந்தது. பிறகு ஒரு விண்ணப்பம் என்று இருந்தது. விண்ணப்பம்: நாளை முதல் நாயுடன் நானும் வரலாமா? நானும் நன்றாக தூங்கி பல ஆண்டுகள் ஆகின்றன. இதை பார்த்தவுடன் வீட்டு முதலாளிக்கும் பயங்கரமான சிரிப்பு. ஒரே ஆனந்தத்தில் உருண்டு புரண்டு வயிறு வலிக்க வலிக்க சிரித்து கொண்டிருந்தார். மறுபடியும் அந்த வீட்டு வேலையாளுக்கு இந்த விஷயம் தெரிந்தவுடன் அவரும் விழுந்து புரண்டு சிரிக்க ஆரம்பித்து விட்டார். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.